ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் ஜனவரி மாதத்திற்குண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு டிசம்பர் ஜனவரின்னு தானே சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும். டிசம்பர் இருபத்தி எட்டுலேருந்து பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரை உண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். எதுக்கு சார் செவ்வாய் பெயர்ச்சி, எதுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் பெயர்ச்சி சொல்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பலருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும், லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், போலீஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இந்த இந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சியை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அனைத்து விதமான சிக்கல்களும் ஏற்படுகின்ற நாட்களாக இருந்தது எல்லா மக்களுக்கும். இது வந்து இந்த ராசிக்கு நல்லா இருக்குது, இந்த ராசிக்கு நல்லா இல்லைன்ட்டு பொதுவாக சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து விருச்சிக ராசியில் ஆட்சி பலத்தோடு இருந்தார் நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும். ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு கும்பராசியில் இருக்கிற சனியின் பத்தாம் பார்வையில் இந்த செவ்வாய் வராரு. இந்த செவ்வாயுடைய நாலாம் பார்வை சனி பகவானுக்கு இருந்தது. இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உலக அளவில் குறிப்பாக இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரி சைடில் பாலஸ்தீனம் சம்மந்தப்பட்ட ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா குண்டு மழை பொழிந்து நிறைய பேர் உயிரிழப்பெல்லாம் ஏற்பட்டது. நம்ம ஊர்லேயும் நிறையா சங்கடங்கள், சண்டைகள், வழக்குகள் போன்ற விஷயங்கள்லாம் நடந்தது. இது எல்லாத்துக்கும் காரணம், அதாவது அரசு கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு சனி பாதிப்பு வரும்பொழுது தான். அதாவது செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், தண்டனை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த தண்டனையை தூண்டு விடுற கிரகம் யாருன்னு பார்த்தா சனி பகவான். அந்த சனி பகவானோட பார்வையில் செவ்வாய் வந்ததுனால தான் நவம்பர் பதினாறு முதல் டிசம்பர் இருபத்தி எட்டு பல பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா வார்த்தைகளால் பிரச்சனைகள், வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல், இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு நெருப்பு சம்பந்தப்பட்ட ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த மாற்றம் நிகழ்ந்து, ஒரு மாற்றம் நிகழ்ந்து அனைத்து விதமான மக்களுக்கும், அதாவது பன்னெண்டு ராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களுக்கும் அநேகமான அமோகமான வளர்ச்சியை தரக்கூடிய இடத்துக்கு இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்பட போகிறது. இந்த செவ்வாய் பயிற்சியில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியில் இருக்காரு. அந்த சுக்கிரனை விட்டு வெளியில் வர்றதுனால இந்த பெண்கள் தொடர்பான பாதிப்புகளும் குறையக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு விசேஷமான பலன், ஏன் வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லாருக்கும் ஆரம்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டால், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு மூணு நாள் முன்னாடி டிசம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது சனி பார்வையை விட்டு விலகி குருவின் ஒன்பதாம் பார்வையில் வராரு. இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, குரு மங்கள யோகம் ஏற்படுது குரு பார்வையில் செவ்வாய் வர்றதுனால. இதில் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னன்னா, செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறது குருவுடைய வீடான தனுசு ராசிக்கு. குரு ஏற்கனவே இருக்கிறது செவ்வாயின் வீடான மேஷ ராசியில். இதனால் வீடு பரிவர்த்தனை ஏற்படுகின்றது, ராசி பரிவர்த்தனை ஏற்படுகின்றது. இதனால் பல பேர்த்துக்கும் யோகத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இந்த டிசம்பர் இருபத்தெட்டுலேருந்து ஜனவரி பிப்ரவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம், அதாவது ஜன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை அனைத்து மக்களுக்கும் யோகத்தை தரும். அது என்னென்ன யோகம் நமக்கு கிடைக்க போகிறது, உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்குண்டான செவ்வாய் பெயர்ச்சியினால் வரக்கூடிய லாபத்தையும் யோகத்தையும் இப்பொழுது பார்ப்போம். மகர ராசி. அன்பிற்குரிய மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் கடந்த ஒரு ரெண்டு மாசமாக பார்த்தீங்கன்னா கௌரவம் கௌரவம்ன்ட்டு ஏகப்பட்ட குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருந்தார். குழந்தைகள் விஷயத்தில் பிடிவாத குணத்துடன் செயல்பட்டார்கள் குழந்தைகள். உங்களுடைய மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு மன வருத்தம், வாக்குவாதம், சண்டை சச்சரவு, பணப்பற்றாக்குறை போன்ற சங்கடங்கள்லாம் ஏற்பட்டுட்டு இருந்தது. இப்பொழுது செவ்வாய் விரயஸ்தானத்துக்கு வராரு. நான்கு குடையவன் விரயத்துக்கு வராரு. விரயாதிபதி நான்குல இருக்காரு. நான்கு பன்னெண்டு கூடிய கிரகங்கள் பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுகின்ற வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் செவ்வாய் பெயர்ச்சி ஏற்படுகின்ற நாட்கள். செவ்வாய் விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ணுகின்ற நாட்கள். இந்த நான்காம் வீட்டு அதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால இந்த மகர ராசியில் பிறந்தவாளுக்கு சொத்து விஷயத்தில், தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில், உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ உதவிகள் மூலமாக நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு நிம்மதியான தூக்கம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான வாய்ப்பு அமைகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல படுக்கை இருக்கும், பெட் இருக்கும், நல்ல கட்டில் இருக்கும், ஆனால் தூக்கம் இருக்காது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கட்டாரந்தரையில் படுப்பான், நல்லா தூங்குவான். அந்த கட்டாந்தரை கூட அவனுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த மாதம் அமோகமான பலன்கள் அது ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். முதலீடுகள் செய்வதற்குண்டான, இன்ஃபேக்ட் முதலீடுங்கிறது வந்து கடல் கடந்து முதலீடு முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். பூமி தொடர்பான கடல் கடந்த முதலீடுகள் செய்வது, நீங்கள் வந்து எலக்ட்ரானிக் கூட்ஸை ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணி வியாபாரம் பண்ணீங்கன்னா அதில் வளர்ச்சியை சந்திப்பது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணப்பற்றாக்குறை அல்லது வார்த்தைகளால் சிக்கல்கள் ஏற்பட்டு ஏற்பட்ட விஷயங்கள்லாம் அனுகூல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசியில் பிறந்த பெண்கள் குடும்ப தலைவிகளுக்கு நிம்மதியான தூக்கம் ஏற்படுகின்ற மாதம் மட்டும் இல்லாமல் ஆரோக்கிய சுமையிலிருந்து வெளிவரக்கூடிய மாதமாக இருக்கும். ஆரோக்கிய சுக சங்கடத்திலிருந்து வெளிவரக்கூடிய மாதமாக இருக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் பிடிவாத குணம், சண்டை சச்சரவு போன்ற விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்குள் மன வேற்றுமைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் விலகிறதுக்கு உண்டான மாதமாக இருக்கும். உங்களுடைய தாயாரின் மத்தியஸ்தத்தின் மூலமாக உங்களுடைய குழந்தைகளோ உங்கள் சகோதர சகோதரிகளோ பிணக்கிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல மாதம் இது. பூமி தொடர்பான விஷயத்தில் நான்காம் இடத்ததிபதி விரயத்துக்கு வர்றதுனால, அதுவும் பூமிகாரகன் விரயத்துக்கு வர்றதுனால, நீங்கள் இத்தனை நாளாக வீடு வாங்கலை அப்படின்னு நினச்சிருக்கிற ஆளுக்கெல்லாம் வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான வழக்குகளில் செலவுகள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த செலவுகள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய செலவுகள், அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மகர ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு அரசாங்க திட்டங்களிலிருந்து அரசாங்க திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கௌரவம், செல்வாக்கு, மதிப்பு இதெல்லாம் இத்தனை நாளாக உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்திட்டு இருந்தது. ஏன்னா இரண்டாம் இடத்து சனியின் பார்வையில் செவ்வாய் இருந்ததுனால இப்பொழுது அது அனுகூல பலன்களை ஏற்படுத்தி உங்களுடைய கௌரவத்திற்கு பங்கத்தை ஏற்படுத்தாமல் சேமிப்புகளை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்களுக்கு சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ள மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. சகோதரக்காரகன் விரயத்துக்கு வராரு. அதனால் உங்களுக்கு உங்களுக்கு சகோதரர்களால் ஏற்பட்ட செலவுகள் குறைந்து சகோதரர்கள் மூலமாக சேமிப்புகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான மாதம். உங்களுக்கு உங்கள் அண்ணன் தம்பிக்குள்ள அப்பா கொடுத்த சொத்துல பங்கு பிரிக்கிறதுல பிரச்சனையா, இந்த மாதம் உங்களுக்குள்ள நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தாயாரின் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்ததா, அந்த ஆரோக்கியத்திற்கு தீர்வு காணக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தால் அதுக்கும் தீர்வு காணக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய தொழில் சார்ந்த வழக்குகளில் சங்கடம் இருந்ததா, அந்த சங்கடத்திலிருந்து வெளிவரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சிக்கல்கள் தீருகின்ற, வழக்குகள் தீருகின்ற, குழப்பங்கள் தீருகின்ற ஒரு மன நிம்மதி தரக்கூடிய சிறப்பான மாதமாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஏன்னா கடனுக்கு அதிபதியான செவ்வாய் ஆறாம் இடத்தை பார்க்க போறாரு. கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுக்கு பூமியை வித் விற்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நீண்ட நாட்களாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாக நிலத்தை விற்றோன்னா நம்ம கடனை அடைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற வாழ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலத்தை விற்க முடியல. நிலத்தை விற்க போனால் அந்த இடத்துல வில்லங்க இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, பட்டா உன் பேரில் இல்லை, சிட்டா உன் பேரில் இல்லை, அடங்கல் உன் பேரில் இல்லை, ஏன் என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் வில்லங்க சான்றிதழ் உன் பேரில் இல்லை, இப்படி ஏகப்பட்ட சங்கடங்களை சந்தித்து கொண்டிருக்கும் மகர ராசி நண்பர்களுக்கு அந்த வில்லங்கங்கள் அனைத்தும் விலகுகின்ற விலக்குகின்ற அரசாங்க உதவியின் மூலமாக சங்கடங்கள் தீருகின்ற மாதமாக இருந்து நிலத்தை விற்று க பணத்தை வாங்கி கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றி வான வெற்றி வாகை சூடக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடல் கடந்து போகணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். சிலருக்கு போகிறதுக்கு தடங்கள் வரும், இல்லைன்னு சொல்லலை. அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து. ஏன்னா நான்காம் இடத்த வீட்டு அதிபதி விரயத்துக்கு வந்து குரு பார்வையில் வர்றதுனால, குருமங்கள யோகம் ஏற்படுறதுனால உங்களுடைய தாயாரின் தடுப்பு தட தடுப்பணைகள் சங்கடத்தை ஏற்படுத்தும். உங்கள் அம்மா வந்து, டே குழந்தை போகாதடா, என்னை விட்டுட்டு போகாதடா, வயசான காலத்தில் இருக்க, எனக்கு அப்புறம் நீ கிளம்பி போடா அப்படின்னு சொல்லுவா உங்கள் அம்மா. அந்த மாதிரி சொன்னாங்கன்னா அம்மா கூட இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அம்மாவை சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறமா கடல் கடந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அவங்கள சங்கடப்படுத்திட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சங்கடம் அதிகரிக்கும், அங்கே போயிட்டு கஷ்டப்படுவீங்க. இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் பிராயஷ்சித்தம் பிரார்த்தனை. அதாவது மகர ராசியில் பிறந்தவாளுக்கு உண்டான பிரார்த்தனை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்கள், தாயாரை வழிபடுங்கள், அதே சமயம் அம்பாளை வழிபடுங்கள். அம்பாளை வழிபடுறதுக்கு ஸ்ரீ மாத்ரே நமக, ஸ்ரீ மாத்ரே நமக, ஸ்ரீ மாத்ரே நமக அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை தினமும் சொல்லிட்டு வாங்கோ. எப்படி பார்வதி தேவி தன் குழந்தையான முருகனை அரவணைத்து காத்தாளோ அதே மாதிரி உங்களையும் அரவணைத்து சங்கடங்களிலிருந்து உங்களை காத்து ரட்சிப்பாள். இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும், நீச்சம் இல்லாத இடத்துல இருக்கணும். அதாவது கடகராசியில் நீச்சம் அடையாமல் இருக்கணும். மகர ராசியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் மேலும் நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் மற்றும் உங்கள் பெயர் மற்றும் உங்கள் தந்தையின் பெயரை அடியேனின் வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பரை மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் பகிரப்படும். ஆடியோ மெசேஜை நான் உங்களுக்கு அனுப்புவேன். இந்த மெசேஜை உங்களுக்கு அனுப்புறதுக்கு, கன்சல்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கன்சல்டேஷன் சார்ஜ் பண்ணுவேன். அதுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக எம்மை தொடர்பு கொண்டு பேசலாம். நேரில் வரணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கு இந்த நம்பரில் இருக்கிற, இங்கே கீழே கொடுத்துருக்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட், ப்ரீ ஃபிக்ஸ்டு அப்பாயின்மெண்ட் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லிவிட்டு நீங்கள் நேரில் வந்து தனிப்பட்ட பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்கள் உங்களுக்கு நன்மைகளாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து முருகனின் அருள் கொண்டு உங்கள் அனைத்து விதமான சிக்கல்கள், வழக்குகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு அந்த முருகன் உங்களுக்கு குருவாக இருந்து வழிநடத்துவான் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.